Metro peep viewers எல்லாருக்கும் வணக்கம். உலக புகழ்பெற்ற அகஸ்திய jeevanadi babu sir meet பண்ண வந்திருக்கோம். வார வாரம் நிறைய ப்ரெடிக்ஷன். ஸோ இந்த வாரம் வந்து ரொம்ப ஒரு ஸ்பெஷலான எபிசோட். ரொம்ப நாளாக வந்து ஆன்மீக கேள்விக்கு வந்து ஐயா வந்து நிறைய விஷயங்கள் வந்து சொல்கிறதுக்கு ஆவலாக காத்துட்டு இருந்தார். நாட்கள் வந்து தள்ளது காரணம் ஒரு நல்ல ஒரு எபிசோடு அமையும், நிறைய ஆன்மீக தகவல் வந்து கொடுக்குறேன் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. ஸோ இன்னைக்கு வந்து இந்த சப்த ரிஷிகள் பற்றி வந்து பேச போகிறோம். அதுவும் இல்லாமல் அதனுடைய நிறைய கேள்விகள் கேட்கறதுக்காக இன்னைக்கு வந்து நம்ம METRO PEEP நேயர் ஒருத்தரும் வந்திருக்காரு. ஸோ மிஸ்டர் விஜய் ஆனந்த் சாரும் வந்திருக்காங்க. ஸோ இந்த மாதிரி நிறைய கேள்விகள் வந்து இன்னைக்கு ஆன்மீகம் சம்மந்தமாக பேச போகிறோம். ஸோ ஐயா வந்து இன்னைக்கு நிறைய விஷயம் அகஸ்தியர்கிட்ட கேட்டு சொல்ல போகிறாரு. வணக்கம் சார்.
வணக்கம் வணக்கம். METRO PEEP நாயகர்களும் தமிழ் பக்தி நேயர்களும் கோடான கோடி ரசிகர்களுக்கும் அகஸ்தியர் நீங்கன்னா சொல்ல பார்ப்போம்.
சார், நீங்கள் சொல்லக்கூடிய நிகழ்வுகள் அனைத்தும் வந்து அப்படியே ஒவ்வொன்றா வந்து நடந்துக்கிட்டு இருக்கு. மக்கள் அதை கண்கூடாக பார்த்துக்கிட்டு இருக்காங்க.
கண்டிப்பாக.
இப்போ இந்த சப்த ரிஷிகள் பற்றி பேச போகிறோம் சார். இந்த சப்த ரிஷிகள் பற்றி மக்கள் ரொம்ப ஆழமாக கேட்கறதுக்காக காத்துக்கிட்டு இருக்காங்க. ஸோ நீங்கள் அந்த கேள்வி முதல்ல வைங்க.
அதாவது உலகத்தை 7 விஷயங்கள், 7 கடல்கள், 7 கண்டங்கள், 7 மலைகள், 7 காடுகள், 7 பிறப்பு, 7 அதிசயங்கள், 7 வண்ணங்கள், 7 உலகம், 7 கீழ் உலகம், 7 கன்னிகள், 7 தாளங்கள், 7 சுரங்கள், 7 ஜென்மங்கள், இந்த மாதிரி பல விஷயங்கள் இருக்குது. இப்போ நான் வந்து இதில் நம்ம சப்தரிஷிஸை பற்றி நம்ம சார்கிட்ட கேட்டு தெரிஞ்சுக்க போகிறோம். வணக்கம் சார். முதல் கேள்வி, சப்தரிஷியின் முக்கியத்துவம், வேலை, அவங்களோட சிறப்பு என்ன, தற்போதைய சப்தரிஷிகள் யார் யார்?
சப்தம், ஒரு சப்தத்தில் இருக்கக்கூடிய, அதாவது சப்தம்ன்றது ஒரு என்ன சொல்லுவாங்கன்னா உருவாகக்கூடியது. அதாவது ஒரு என்ன ஒரு சவுண்டு, ஒரு இமேஜின் பண்ண முடியாத ஒரு சவுண்டு வந்து ஒரு சப்தத்தில் ஒரு இடத்துலேருந்து வழி வரக்கூடிய இடத்த தான் இந்த சப்த ரிஷிகள் வந்து உருவாகக்கூடிய தன்மையாக இருக்குது. அதனால தான் அந்த சப்தத்தில் தான் இந்த உலகமே உருவாயிருக்கு. அந்த உலகமே உருவாகக்கூடிய நிலையாக இருக்கிறனால தான் இந்த உலகத்தில் எந்த இடத்துல எடுத்து பார்த்தாலும் 7 தான் இருக்கும். எல்லா பொருட்களுமே ஏழான வடிவமாக தான் இருக்கும். ஒன்று பார்த்தீங்கன்னா வாரங்கள் எடுத்தால் 7, அதே நேரத்தில் கண்டங்கள் எடுத்தால் 7, புரியுதா? 6 கடல்கள் எடுத்தால் 7 கடல்கள் தான் முக்கியமாக இருக்கும். ஸோ அண்டங்கள் எல்லாத்தையுமே பிரித்து எல்லாமே யாராரோ உலகத்தில் மிகப்பெரிய சயின்ஸ் வந்தாலும் அந்த 7 தான் இருக்கும். 8வது உலகத்துக்கு போகிறதுக்கான வாய்ப்பு இருக்காது. இதே நேரத்தில் உலக அதிசயமும் 7 தான்.
ஆமாம்,
ஆமாம், 8வது அதிசயன்றது இன்றைக்கி வரல. எவ்வளோ முயற்சி பண்ணாங்க, நம்ம மதுரை மீனாட்சி அம்மன் கோயில், தஞ்சாவூர் இதெல்லாம் எடுத்து பார்த்தாங்க. ஆனால் எதுவும் அதில் அவங்களால இன்க்ளூட் பண்ண முடியல. ஆனால் உலக அதிசயமே 7ஆக தான் வச்சுருக்காங்க. ஏன்னா இந்த 7ன்றது சப்தமம். இந்த சப்தமத்தில் பிறக்கக்கூடியது தான் இது வந்து உலகத்துக்கு வழியாக இருக்குது. இந்த சப்தமத்தில் தான் இந்த உலகமே தோன்றிருக்கு. இந்த உலகமே தோன்றக்கூடிய இந்த சப்தமம், அதாவது சிவனோட வழியாக இருக்கக்கூடிய சப்தமத்தில் உருவானது தான் இந்த உலகம். அதாவது யார் இறைவன் நம்ம நினைக்கிறோமோ புரிதானுக்கு அந்த சப்தத்திலேருந்து உருவானது தான் இந்த உலகம். அந்த வழியாக இருக்கக்கூடிய நிலையாக இருக்கக்கூடிய இந்த உலகம் பொருளாக இருக்குது. ஏன் ரெண்டு பொருளாக இருக்குன்னா, ரெண்டு பொருள் வந்து மெர்ஸ் ஆகுது.
ம்
அந்த ரெண்டு பொருளுமே ஃபயர் ஆகுது. அதாவது ரெண்டு என்ன சொல்லுவாங்கன்னா, ரெண்டு நெருப்புக்கோள் ஒன்றா இதுவாகி அதுலேருந்து இதுவாகி இவங்க வந்து சூரியன்லேருந்து வருதுன்றாங்க.
நெருப்புக்கோள்.
ஆனால் அகஸ்தியர் சொல்ல மாட்டேன்றாரு. இது ரெண்டு நெருப்புக்கோள் ஒன்றாகி அதை ஃபயர் ஆகி அது ஒன்றா மெர்ச்சாகி, அதனால தான் அத்தனாதின்னு சொல்கிறாங்க. புரியுதா உனக்கு?
ம்
அது மெர்ச்சாகி உருவானது தான் இந்த உலகம். அதனால தான் ஆண் பெண் ரெண்டுமே ஒன்றா இருக்கும். புரியுதா உனக்கு? எந்த ஒரு காலத்துலையுமே நீங்கள் பார்த்தீங்கன்னா கண்டுபிடிக்காத விஷயம், முதல் பெண் பிறந்ததா இல்லை ஆண் பிறந்ததா, அது வந்து ரெண்டுமே கண்டுபிடிக்காத விஷயமா இருக்கிற காரணமே இந்த அர்த்தநாதியாக இருக்குது.
ஆமாம் ஆமாம்.
நிறைய பேர் வந்து அர்த்தநாதின்றது வேறு ஏதோ விளக்கத்தை வச்சுக்கின்னு புரியுதாங்களுக்கு ஒன்றா சொல்கிறேன், அதெல்லாம் கிடையாது. ஸோ இதுதான் அர்த்தநாதியாக இருக்குது முதல். அதோட நிழல், அதாவது சப்தம். இந்த சப்தம் உருவாகக்கூடிய நாடி வழிகள் அமைக்கக்கூடிய இடங்கள் வந்து இந்த நமக்கு இருக்கக்கூடிய இந்த விசுத்தி சக்கரம். இந்த விசுத்தி சக்கரத்தில் தான் சப்தமும் உருவாகுது. அதாவது ஒருத்தர் பேசக்கூடிய தன்மை, அவன் வழி பண்ணக்கூடிய தன்மை, அந்த சப்தத்தில் அமர்ந்திருக்கக்கூடியதான் உள்ளே இருக்கக்கூடிய நாக்கு. இந்த உள்ளே இருக்கக்கூடிய நாக்கு தான் எல்லா வேலையும் செய்யும். ஒரு டைப் அடிக்கிற மாதிரியே தன்னோட வேலையை செஞ்சுன்னு இருக்கு இன்றைக்கி வரைக்கும். நீங்கள் ஒரு வார்த்தை பேசினாலும் ஒரு டைப் அடிக்கும்.
நிச்சயமா.
அந்த டைப் அடிக்கக்கூடிய தன்மையை தான் இன்றைக்கி வரைக்கும் அந்த உள்நாக்கை தான் சிவன் சொல்கிறாங்க. புரியுதா உங்களுக்கு? நிறைய பேருக்கு யாருக்கும் தெரியாது. நிறைய பேர் என்ன சொல்கிறாங்க வந்து ஆண் யோனி பெண் யோனி ஒன்றா சேர்ந்தது தான் லிங்கன்னுவாங்க.
ம்.
அது கிடையாது, உள்நாக்கு.
உள்நாக்கு.
ஆமாம், அது எப்படி நீங்கள் கண்டுபிடிக்கலன்னா புரியும் உங்களுக்கு. நட்டக்கல்லை நாதனிருந்து சுற்றி சுற்றி முணுமுணுக்கும் தேவர்களா, நட்டக்கல்லும் பேசுமோ நாதன் உள்ளிருக்கையில்.
சிவவாக்கிய பாடல்.
புரியுதா உங்களுக்கு? ஆனால் எந்த நாதன் நட்டக்கல் எப்போ பேசும்? உன் உடம்புல இருக்கக்கூடிய விந்து தலை மேலே பாசி அந்த தெய்வமான வழி வந்து திரும்பவும் அந்த அமிர்தம் அங்கே உழ சொல்ல, புரியுதா உனக்கு? ஸோ உள்ளே இருக்கிற நாக்குக்கு தொடர்பு கிடைக்குது. அந்த தொடர்பு நேராக வந்து அந்த இறைவனோட போகக்கூடிய தொடர்பு கிடையாது. அந்த அதான் நட்டக்கல்லும் பேசுமோ நாதன் உள்ளிருக்கையில். புரியுதானே? அதுதான் அந்த அர்த்தத்தை வந்து சொல்லியிருக்காங்க. அந்த மாதிரியே செய்யக்கூடிய தன்மை தான் அந்த இறைவனோட இதுதான். அதை தான் லிங்க வடிவமாக வச்சு நம்ம பூஜை பண்ணுறோம். புரியுதுங்க? அந்த லிங்க வடிவமாக வச்சு அழகான வழி பெண் யோனியும் ஆண் குண்டமும் வச்சு செய்யறது. அதுக்கான வழிகள் ஒரு குண்டத்தை வச்சு செய்ய சொல்லப்போ அது பெண் யோனியாக ஆயிடுது. இது ஏன் பெண் யோனியாக இருக்குன்னா, உலகத்தில் இருக்கக்கூடிய அத்தனை ஜீவராசிகளுமே ஒரு பெண்ணோட வழியில தான் வரும். புரியுதா? எல்லாமே ஒரு பெண்ணோட இயக்கத்தில் தான் வரும். அந்த பெண்ணோட இயக்கத்தை தான் யோனி பீடமாக வச்சுருக்காங்க. அதனால தான் பூமி முழுக்க முழுக்க யோனி பீடமாக அமைஞ்சிருக்கு.
ஓகே.
அந்த யோனி பீடமாக அமையக்கூடிய நிலைமையாக இருக்குது. அதனால தான் ஒவ்வொரு அம்பாள் 53 துண்டு விழுந்த அந்த அம்பாலை இறைவன் வந்து சுற்றி 52 53 துண்டு காளியை வந்து 53 துண்டாக்கிறார். அதில் முதல்ல யோனி விழுந்த இடம் தான் காமாக்கியா.
அது மாதிரியா ஒவ்வொரு இடத்துலையும் 53 துண்டுகள் விழுந்த இடங்கள் தான் தெய்வ பலங்களாக மாறிடுச்சு. அதனால் அதிகமான துண்டுகள் விழுந்த இடம் இந்தியா. அதனால தான் இந்தியாவில் வந்து அதிகமான தெய்வ பலங்களும் தெய்வ வழிபாடுகளும் அதிகமாக நம்ம செயல்பாடுகளும் இருக்கிறதுக்கு காரணமே அதான். எல்லா கண்ட்ரிலையும் உண்டு எல்லாருக்கும். அப்போது 7 சப்த ரிஷிகள் மட்டும் இல்லாமல் சப்த கண்டங்களையும் ஒவ்வொரு கண்டத்தையும் வந்து ஒவ்வொரு ரிஷிகள் ஆக்குபேட் பண்ணி அந்த ரிஷிகளுக்கு உண்டான மொழிகள் உருவாச்சு. அந்த மொழிகள் உருவாகி அதில் தான் எல்லா லாங்குவேஜும் உருவாச்சு.
எல்லாத்துக்கும் மூலமே
அந்த சப்தத்தில் தான் அந்த சப்தம்ன்றக்கூடிய அந்த காற்று நிகழ்வுகள் அங்கே இருக்க ஏரியாவில் இருக்கக்கூடிய மலைவாசிகளாக இருந்தால் மலைக்கு தகுந்த மாதிரியே பேசுறது என்ன சொல்லுங்க, அது ஒவ்வொரு லாங்குவேஜும் ஒவ்வொரு சித்தத்தை உருவாக்கியிருக்காங்க.
அதுலேருந்து தான் உருவாகி வரும். ம்.
எந்த ஒரு கண்ட்ரியாக எடுத்துக்கிட்டாலும் சரி, புரியுதா உங்களுக்கு? வந்து ஜீசஸ் எடுத்தீங்கன்னா உங்களுக்கு வந்து அந்த என்ன இது அந்த அந்த லாங்குவேஜ்
ஹிப்ருவா?
ஈப்ரோ வந்து மிகப்பெரிய லாங்குவேஜ். அது இன்னைக்கு வரைக்கும் படிக்கிறதுக்கு ஆள் இல்லை. 2 பேர் தான் இருக்காங்க. இப்போ உயிரோடவே 2 பேர் தான் உலகத்திலேயே இருக்காங்க ஈப்ரோன்ற லாங்குவேஜை.
இருக்காங்க. அந்த லாங்குவேஜ் இதுவாக போகுதுன்னு கூட சொல்லிட்டு இருந்தேன்.
அரப் எடுத்தீங்கன்னா ப்ராஃபிட்டு அவர் அவ்வளோ அந்த மாதிரியான ஒரு லாங்குவேஜ் அந்த பாடுறப்பே உங்களுக்கு அந்த குருநாளுக்கு ஒரு செயல் பண்ண. அது மாதிரி நம்மளதில் வேதாஸ், இந்த வேதம் எடுத்தீங்கன்னா அதை கேட்குறப்போ நம்ம உடல் வந்து நம்மளை அறியாமல் நம்ம ஆத்மா இதுவாகி தன் நிலையை விட்டு போகக்கூடிய சக்தி அந்த வேதாஸ்க்கு உண்டு. அது மாதிரி தமிழோட பாட்டுகள், அந்த தமிழில் இருக்கக்கூடிய பாட்டு ஒவ்வொன்றுமே எவ்வளோ ஒரு அமைப்பில் இருக்கப்பட்டது. அதனால தான் நீங்கள் வந்து உலகத்தில் உருவானது வந்து சப்த ரிஷிகள், ரிஷிகள் உருவமான. அதனால தான் ரிஷி மூலமும் நதி மூலமும் அறியக்கூடாதுன்னு சொல்லுவாங்க. நதி எவ்வளோ தூரம் பாஞ்சு போகுது நமக்கு தெரியாது, அது போய் கடலில் சேரும்.
தெரியாது
அதே நேரத்தில் ரிஷி வந்து எவ்வளோ எங்கேருந்து பிறந்து வந்தாங்கன்னே தெரியாது, இது வரைக்கும் அறிய முடியாத விஷயங்கள்.
தெரியாது.
ஏன்னா உருவான நிறைய பொருட்கள் உருவாச்சு உலகத்தில். அந்த ரிஷிகள் அது மாதிரியே உருவாகி வந்திருக்காங்க. சில ரிஷிகள் சுயம்பாவே இறைவன்கிட்ட இருந்து வந்திருக்காங்க.
ம்.
சிலர் ஏன்னா உலகத்துக்கு காட்டணும், உலகத்துக்கு ஒரு மொழி வழிகளை கற்றுக் கொடுக்கணும். அந்த காலத்தில் மக்கள் வந்து டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட்டாக பிரிஞ்சு போகிறப்போ அந்த டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட்டாக போன ஏரியாவோட காற்று, அங்கே இருக்கக்கூடிய சூழ்நிலைகள், அதுக்கு ஏற்ற மாதிரி அந்த லாங்குவேஜ் வந்துடுது. அந்த வார்த்தைகள், வழிகள் எல்லாம் லாங்குவேஜ் உருவாயிடும். அந்த லாங்குவேஜுக்கு முதல் படியாக இருக்கக்கூடியவன் யாரோ அவன் தான் ரிஷியாக இருப்பான். அதுதான் அந்த ரிஷி மூலம். அந்த ரிஷி மூலமாக இருக்கவன் எல்லாத்துக்கும் கலந்து விடுறப்போ நதியாக மாறும், எல்லாருக்கும் போய் சேரும்.
ம்.
இதுதான் ரிஷி மூலத்துக்கும் நதியாக வந்து சேர்றதுக்கும். அதனால் ரிஷி மூலமும் நதி மூலியமாக அறிய முடியாது அப்படின்ற சொல்லக்கூடிய ஒரு வார்த்தைகள் இருக்கக்கூடிய அர்த்தத்துக்கு தான். இதனால தான் சப்த ரிஷிகள். உலகத்தில் சத்தமாக இருக்கக்கூடிய இந்த ஏழு தான் உங்கள் உடம்புல எல்லாத்துலேயும் பிறக்கிறது. அதுதான் கேது. கேது தான் பிண்டமாக பிறக்கிறது.
ஓ.
புரியுதா உனக்கு? அதே நேரத்தில் அண்டத்தில் இருக்கக்கூடிய ராகு என்னைக்கு இருந்தாலும் உயிரை எடுத்துரும். ஸோ இன்பிட்வீனில் தான் நம்ம வாழறோம். இதில் பலவிதமான துன்ப துன்பங்களை அடைஞ்சு இறைவன்கிட்ட போகிறோம். அந்த பலவிதமான இன்ப துன்பங்களை அடைஞ்சு போகக்கூடிய நிலையை தான் இறை வழிபாடில் வச்சுருக்கான். அதுதான் 8வது இடம்.
புரியுதா உங்களுக்கு? அந்த 8வது இடமா இருக்கக்கூடிய இடத்துல கிருஷ்ணர்ன்றக்கூடிய ஒரு வழி வருது. 8வது குழந்தையாக பிறக்கிறாரு, 8வது வழியாக இருக்கார். யாருக்கும் கிடைக்காத ஒரு பொருளாக இருக்கக்கூடியதான் இந்த கிருஷ்ணர் அமைக்க விட்டுருக்காங்க. புரியுதா? அதுக்கும் தாண்டி கிருஷ்ணரும் தான் இறந்து உயிரை விட்டு இறைவன் கிட்ட போகிறேன்னு காட்டக்கூடிய ஒரு நிலையும் இருக்குது. என்ன சொல்கிறீங்க? ஏன்னா அவரே அவரோட நிலையை அங்கே போய் இருக்கணும் அப்படின்ற ஒரு நிலையினால அவரும் நான் அப்போ ராமாயணத்தில் பார்த்தீங்கன்னா இவர் ராமர் வந்து ஜலசமதி ஆயிடுறார்.
ஆமாம், அவங்க போகிறாங்க.
மகாபாரதத்தில் ஏகலைவனை வந்து காலில் வில் அடிக்க சொல்லி தன்னோட இதை வந்து இறக்குறார்.
இறக்குறாரு.
ஸோ ஒவ்வொரு நிலையும் ஏன் அதை காட்டுறாருன்னா, நான் இறைவன் தான் இருந்தாலும், நான் ஒரு பெரிய ப்ராஃபிட்டாக வந்தாலும், அதாவது நான் ஒரு மிகப்பெரிய தெய்வ வழியாக இருந்தாலும், நான் ஒன்று இடத்துல போய் சேர்ந்து இந்த உலகத்தை காப்பாற்றணுன்ற ஒரு வழியில் தான் அவங்க எல்லாம் வந்து பிறந்து இந்த உலகத்தை காட்டினாங்க. இவங்களும் ரிஷியில் சேரக்கூடிய ஒரு நிலைமையில தான் இருக்காங்க. எல்லாருமே வந்து ரிஷியில் சேரக்கூடிய. ஆனால் இந்த சப்த ரிஷிகள் வந்தது காரணம் என்னென்னா, உலகத்தில் முதல்ல மொழி, மொழிக்கு அடுத்தது நம்ம சாப்பிடக்கூடிய உணவுகள், அந்த உணவுக்கு ஏற்ற உடல் எப்படி தாங்குது, அதுக்கான வழிமுறைகள், அந்த உடலை எப்படி பக்குவமாக இருக்கணுன்றதுக்கு தான் உருவாக்கப்பட்டது தான் பதஞ்சலியால் உருவாக்கப்பட்டது தான் யோகசாஸ்திரம்.
உணவுகள்.
உலகத்திலே பதஞ்சலி போல ஒரு முனிவர் கிடைக்க மாட்டார். யோகசாஸ்திரம் நமக்கு இருக்கக்கூடிய யோகா, இந்த யோகத்தை வந்து கற்றுக் கொடுத்தார் அவர். அதே நேரத்தில் இறை வழிபாடை வந்து எல்லா நிலையிலையும் எப்படி போகணும், இறைவனை போய் அடையக்கூடிய சாத்தியம் இருக்குன்னு காட்டினதான் வியாக்கரம் பாதகர். இவங்க ரெண்டு பேரும் சிவன் கிட்ட நீங்கள் போகணுன்னா டைரெக்டாக போக முடியாது. அதனால தான் ரெண்டு தூணில் ரெண்டு பாதியாக உலகத்தை பிரித்தா மாதிரி உட்காந்துன்னு இருப்பாங்க. அதுதான் சிவன் கோயிலில் போனீங்கன்னா உட்காந்துருப்பாங்க. ஒரு பக்கம் புலிக்கால்லையும் ஒரு பக்கம் வந்து புரிதான பாம்பு ரூபத்திலையும் அமைக்கப்பட்டிருக்காங்க.
ம். பாம்பு,
ஏன் பாம்பு ரூபத்தில் அமைக்கப்பட்டிருக்காங்கன்றது நமக்கு தெரிஞ்சுக்கணுன்னா, புரியுதா உங்களுக்கு? நம் உடலோடு இருக்கக்கூடிய ஆத்மா எழும்பி மேலுக்கு சொல்ல, அதாவது 7வது இடத்துக்கு அப்புறமா 8வது இடத்துக்கு போகுது. அந்த 8வது இடத்துக்கு போகிற சொல்ல உடலோடு இருக்கக்கூடிய ஆத்மா காந்த அலைகள் கோடோட வெளியேறக்கூடிய சக்தி இந்த இடத்துல இருக்குது. இதோட காந்த அலைகளோட தொடர்பு நேராக இறைவன்கிட்ட இருக்கு. அந்த இறைவனை நோக்கி இந்த காற்று நேராக போய் இறைவனை பார்க்கக்கூடிய சக்தி இந்த இடத்துல அமைக்கப்பட்டிருக்குது. அதாவது 7வது சகசாரம் ஓப்பன் ஆன அப்புறமா அந்த ஆத்மா வெளியேறி 8வது இடத்துக்கு போகும். அதனால்தான் நிறைய பேருக்கு வந்து என்ன சொல்லுவாங்கன்னா, 9 துவாரங்கள் இருக்குது, 36 துவாரங்கள் இருக்கும் நம்மளுக்கு கண்ணுக்கு தெரியாதது. அதில் கண்ணுக்கு தெரிஞ்சது 9 துவாரங்கள். 2 கண்ணு, 2 மூக்கு, வாய், 2 காது, தொப்புள், புரியுதாங்களுக்கு மலைக்கொடி, அந்த ஆசனங்கள், இந்த வாயால் இருக்கக்கூடிய இடங்கள்லாம் ஓப்பனாக இருக்கும்.
காது,
இந்த வழியாக எந்த ஒரு தெய்வத்தை வணங்குறவன் ஆத்மா வெளியேறக்கூடாது.
அவனோட ஆத்மா சகசாரத்துலேருந்து வெளியேறணும். எப்போ ஒருவன் நிலையாக இருந்து சமாதியாக இருந்து சகசாரத்தில் நிலையாக்குறப்போ அவனோட ஆத்மா ஒன்று அங்கேயே இருந்து எல்லாருக்கும் பாலிக்கும், இல்லை இறைவன் இடத்துல சேர்ந்து அவர் ஒரு தூதுவராக இருந்து எல்லாம் பாலிப்பார்.
ஓகே.
அப்படி அந்த இறைவனோட சேர்ந்து தூதுவராக இருக்கக்கூடிய நாமங்கள் தான் இத்தனை ஆயிரம் வருஷங்கள் மறைஞ்சாலும் இன்னும் இருக்குது. அது இருக்கக்கூடியவங்க தான் நீங்கள் நினைக்கக்கூடிய சப்தரிஷிகள்.
அப்போ இந்த வேற இப்போ காது வழியாக சில பேருக்கு அந்த மாதிரி ரத்தம் வந்து இறந்துட்டாங்க, அப்புறம் அந்த மாதிரிலாம் சொல்கிறதெல்லாம் வந்து நிராசை, சாதாரண எடுத்துக்க முடியும்.
இன்னைக்கு வரைக்கும் மறைக்காமல் இருக்காங்க. அதெல்லாம் வந்து ஒரு சாதாரண ஒரு இறப்பு தான். இதை வந்து நம்ம எடுத்துக்க முடியாது. உண்மையான இறப்பு இறைவன்கிட்ட போகிறது அந்த சகசாரத்துலேருந்து போகக்கூடிய ஒரு நிலைமை தான்.
சகஸ்.
ஏன்னா அந்த சகசாரத்தில் கனெக்ஷன் இருக்க சொல்ல தன் உடலையும் பாதுகாக்கும் இறைவனையும் வேண்டும் அந்த ஆத்மா.
ஓகே, வேண்டாம். ஓகே ஓகே,
அதாவது தன் உடலையும் பாதுகாக்கும் இறைவனையும் வேண்டும்.
பாதுகாக்கும்.
அந்த உடலை பார்க்க சொல்ல அந்த உண்மையான உடல், அந்த சமாதியான உடல் கெட்டு போகாது, அப்படியே இருக்கும்.
ம்
அதனால உடல் சமாதியாக வைக்கிறாங்க, ஜீவசமாதியாக வைக்கிறாங்க.
ம் அந்த ஜீவ சமாதி மாதிரி.
உட்கார்ந்த நிலைமையில வைக்கக்கூடிய நிலைமைக்கு இருக்கிறதுக்கு காரணம் என்னன்னா ஜீவசமாதியாக வைக்கிறாங்க.
ஓகே,
அதனால தான் இந்த வழிகள் நம்ம பண்ணுறாங்க.
அதான் சஹஸ்ராரம் அதையும் தாண்டி இந்த பிரம்மரந்திரம் வழியாக போயிடும்.
இது பிரம்மா போகலாம்.
பிரம்மரந்திரம் வழியாக போயிடும்.
ஆமாம், பிரம்ம அந்தரம்ன்றது எப்போ இருக்குன்றதை சொல்கிறேன். சகசாரத்துலேருந்து அஷ்டமாதிபதி பொறுத்த ஒரு பிடி, இந்த ஒரு பிடிக்கு மேலே ஆத்மா வெளியே வந்துடும். அந்த ஆத்மா வந்து காந்தாலையாக ஆடும். அந்த காந்தாலையாக ஆடுறது தான் இந்த வேக்கரம பாதகர் பாம்பு ரூபமாக இருக்கிறதா காட்டுறாங்க. அதனால தான் எல்லாத்தையும் சுற்றி பார்க்கக்கூடிய தன்மை நமக்கு கிடைக்கும். ஆனால் இந்த ஆத்மா திரும்பவும் உடலில் வந்து சேர்ந்து உடலில் இருக்கக்கூடிய எல்லா பாகத்தையும் வந்து ஜோதி நிலைமையாவோ இல்லைன்னா தண்ணி நிலைமையாவோ இல்லைன்னா வாயு நிலைமையாவோ மாற்றிக்கும். அது உன் உடலில் இருக்கக்கூடிய நிலையை பொறுத்து அமையுது. அப்படி அந்த உடல் நிலைமையாக காற்றா மாறினா காற்றுல நீ போயிடுவ. அப்படியே வந்து உடல் வந்து இதுவானா ஜோதியாக போயிடுவ. அப்படி இல்லைன்னா ஜலத்தில் போயிடுவ. ஸோ இது மூணுத்தையும் நம்ம பண்ணக்கூடிய சக்தி நம்மக்கிட்ட இருக்குது.
மூணு சமாதி
இருக்கு.
ஸோ சமாதின்றது உடலோடு இருக்கும். உடலை மறைக்கக்கூடிய தன்மை அந்த 8ஆம் இடத்துக்கு போய் 8ஆம் இடத்துலேருந்து 9ஆம் இடத்துல நவகுண்டம் சொல்லுவாங்க. அந்த நவகுண்டம் வந்து உடல் ஃபுல்லாக வந்து நீங்கள் சும்மா கையை அப்படி தூக்கி பட்டினா அது விழுந்துடும், திரும்ப கூப்பிட்டா வந்து ஒட்டிக்கும்.
ஓ,
ஆட்டோமேட்டமாக எல்லாம்
எல்லாமே நம்ம காஸ்மிக் எனர்ஜியில் ஃபுல்லாகவே கலந்துரும்.
கலந்தோம்.
காஸ்மிக் எனர்ஜியில் உன் உடல் எங்கேயுமே மறையாது, உன் உடல் யாருக்குமே கிடைக்காது. உடல் வந்து இருக்கும். ஆனால் அதையும் மறைய சக்தி தான் தசமதவாதி. அதுதான் என்ன சொல்ல துரிதம் துரியாதீதம் போயிட்டு அதில் இருக்கக்கூடிய பிரம்ம மந்திரம் இருக்கக்கூடிய ஆங்கர், அங்கே ஒரு சக்கரம் இருக்குது பிரம்மாந்திரம். பிரம்மாந்திரம் வந்து அந்த இடத்துல இருக்கக்கூடிய சக்கரம். எவனோட ஆத்மா அந்த பிரம்மாந்திரத்தில் போய் அந்த சக்கரத்தில் கனெக்ட் ஆகுதோ அந்த கனெக்ட் ஆகி அதுக்கு மேலே இருக்கக்கூடிய 11ஆம் இடத்துக்கு போகிறப்ப தான் அவன் வந்து காரணம் என்ற தேகத்துக்கே போவான். அது வரைக்கும் அவனால் எந்த ஒரு தெய்வத்தை பார்க்க முடியாது, யாராலையும் பார்க்க முடியாது. ஸோ தெய்வத்தை வழிபாடு பண்ண முடியும், செயலில் தெரிஞ்சிக்க முடியும், கனவு ரூபமாக சில காட்சிகள் நமக்கு கிடைக்கும், மானிட்டர் ரூபமாக சில காட்சிகள் நமக்கு வந்து அவங்க மூலியமாக சிலதை தெரிஞ்சுக்கலாமே தவிர இறை என்ற ஒரு பொருளோட போகிறதுக்கான வழிகள் அந்த இடத்துல தான் இருக்குது. அதை போகிறதுக்கு தான் இந்த மக்கள் அந்த காலத்து சித்தர்கள் கடினமான வழிகள் இருந்தாங்க.
இப்போ நீங்கள் வந்து இரண்யகசிபு எடுத்தாவே எத்தனோ ஆயிரம் ஆண்டுகள் வந்து பிரகலாதனோட அப்பா இருந்திருக்கார்.
ம்.
ஆனால் ஒரு கொடூரமான ஆள், கொடூரமான செயல் தன் பையனை செய்கிறார். உலகத்தையே வெல்லணும். அது உலகத்தை வெல்லல, அந்த காலத்தில் வந்து பிரம்மாண்டமான இருக்க இடத்த எல்லாம் வந்து லோகங்கள்னு அமைச்சிட்டாங்க. அதுதான் சப்த லோகங்கள், விருதவலங்கள் சொல்கிறது.
சத்தலோகம். ஆமாம்.
ஸோ அதை லோகங்கள் ஆக்கிறதுனால லோக வடிவமாக எழுதிட்டாங்க.
ஓகே.
இந்திரலோகத்தை வேண்டிட்டோம், விருத.
அகஸ்திய ஜீவநாடி ஜோதிடர் பாபு ஐயா நிகழ்ச்சிகள், ஆன்மீகம், மாதராசி பலன், வேர்ல்டு ப்ரெடிக்ஷன் இது எல்லாமே நீங்கள் பார்க்க மிஸ் பண்ணிட்டீங்கன்னா Facebook கை ஃபாலோ பண்ணுங்கள்.